ஒரு ஆச்சரியமான விஷயம் ஹதீஸில் காண கிடைத்தது. நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகளுடைய நிலைமையை பற்றி சொல்லும்போது, இன்ன அஹ்லல் ஜன்னா யாக்குலூன ஃபீஹா வ யஷ்ரபூன வலா யத்ஃபிலூன வலா பயூலூன வலா யதகவ்வத்தூன வலா யம்தஹித்தூன. சொர்க்கவாசிகள் வந்து உண்பாங்க, பருகுவாங்க, ஆனா அவங்களுக்கு எச்சில் வராது, மலஜலமும் வெளியாகாது, மூக்க சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, யா ரசூலல்லாஹ், சாப்பிடுற சாப்பாடு எப்படி ஜீரணமாகும்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்பாங்க. அப்பதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஜுஷாஉன் வரஷ்ஹுன் கரஷ்ஹில் மிஸ்க், ஏப்பம் கஸ்தூரியின் நறுமணத்தை போலுள்ள வியர்வை, இது மூலமாக அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஜீரணமாயிடும் சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் ஆச்சரியம் மேலிட கண்களை விரித்து பார்க்கும்போது மேலும் ஒரு ஆச்சரியத்தை சொன்னாங்க முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யுல்ஹமூன தஸ்பீஹ வத்தஹ்மீத. அந்த சொர்க்கவாசிகளுடைய நாவுகள் எப்போதுமே அல்லாஹ்வுடைய தஸ்பீஹாலும் புகழாலும் இயங்கிக் கொண்டே இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரும் ஆச்சரியம் இதில் ஒளிந்து கிடக்கிறது சகோதரர்களே. அல்லாஹு அக்பர். சாப்பிடுவாங்க, பருகுவாங்க, அங்குள்ள இன்பங்களை எல்லாம் அனுபவிப்பாங்க. இன்பம் பெறுவதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இன்பம், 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 சிற்றின்பம் பேரின்பம் எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்கும். தஸ்பீஹாலையும் அல்லாஹ்வுடைய புகழ் தஹமீதாலையும் அவங்களுடைய நாவு இயங்கிக் கொண்டே இருக்கும் சொல்லும் போது எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. அங்க தொழுகை கிடையாது, சொர்க்கத்துல தொழுகை கிடையாது, சொர்க்கத்துல நோன்பு கிடையாது, சொர்க்கத்துல தர்மம் கிடையாது, சொர்க்கத்தில் வேறு வகையான நல்லறங்கள் கிடையாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் பெயரை எல்லா காலமும் உச்சரிக்க வேண்டும், அது உலகமாக இருந்தாலும் சரி மறு உலகமாக இருந்தாலும் சரி அப்படின்றதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பிடிமானமா இருக்கிறான் பாருங்க. அதனாலதான் சொர்க்கவாசிகளை எல்லாவற்றையும் விட்டும் தடுத்து நிறுத்தக்கூடிய இறைவன், போதும்பா நீ வணங்கினது இபாதத் செய்தது எல்லாமே போதும், ஆனா என்ன மட்டும் புகழ்ந்துகிட்டே இரு, என்னுடைய பெயரை சொல்லிக்கிட்டே இரு என்று சொல்லி அந்த நசீபை கொடுக்கிறான் பாருங்க. அல்லாஹ் அக்பர். அதனால உலகத்தின் வாழ்க்கையில தஸ்பீஹ் என்பது ரொம்ப உயர்வான ஒன்று, திக்ர் என்பது ரொம்ப உயர்வான ஒன்று, குர்ஆனுடைய திலாவத் என்பது ரொம்ப உயர்வான ஒன்று. அதை நம்ம வாழ்க்கையில எந்த காலத்திலும் தவறவிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான திக்ர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். பற்றி பிடிக்கணும் வாழ்க்கையில. நாளை மறுமை நாளிலே இதை சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு நாயனேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்யும். எப்படி துவா செய்யணும்? மறுமை நாள்ல இந்த தஸ்பீஹ நான் ஆகிரத்துல நான் மறுமையிலையும் உன்னிடத்துல சொல்லி நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. சொர்க்கமும் நமக்கு தரப்பட்டுரும், அதோட கூடி இந்த தஸ்பீஹ ஓதக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுத்துருவான். அல்லாஹ் உங்களுக்கும் பாவியான எனக்கும் அந்த பாக்கியங்களை உலகத்திலும் தருவானாக, மறு உலகத்திலும் தருவானாக. உயர்ந்த சொர்க்கத்தின் பேரின்பங்களை இந்த பாவம் பிடித்த கண்களுக்கு அல்லாஹ் காண செய்வானாக.
ஜஸாக்கல்லா. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து எல்லாவற்றையும் விட மேலாக எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.